அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய அனைத்து துஆவையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு சிறந்த சூறாவை தான் பார்க்க போகிறோம். நிமிடங்களில் செய்யக்கூடிய ஒரு அமல் தான். ஆனால் இதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அதில் மிக முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம இந்த சூறாவை ஒரே ஒரு முறை ஓதனா கூட நம்முடைய அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தர்றேன் அப்படின்னு அல்லாஹ்வே நமக்கு வாக்குறுதி கொடுக்குறான். இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா 4000 திர்ஹம் சதக்கா செய்த நன்மையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் இந்த சூறா தான் நோய்கள் அனைத்திற்குமே நமக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு சூறாவாகவும் இருக்குது. நம்மள பலரும் அன்றாடம் அதிக அளவில் ஓதக்கூடிய சூறா. இன்னும் நமது ரசூல்லா தன்னோட வாழ்க்கையில் அதிக அளவில் ஓதிய சூறா. இப்போ அந்த சூறா என்ன, அதை பற்றிய ஹதீஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதன் சூரா ஃபாத்திஹாவை 4 முறை ஓதி 5ஆம் முறையாக ஓத ஆரம்பித்ததும் வானவர் ஒருவர் குரல் கொடுத்து, இறைவன் உன்னை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறான், உன் பிரார்த்தனையை அவனிடம் கேட்டு நிறைவேற்றிக்கொள் என்று கூறுவார். அதாவது இந்த ஃபாத்திஹா சூறாவை நம்ம 4 முறை ஓதிட்டோம் அப்படின்னாலே வானவர்கள் நமக்கு சொல்லுவாங்களாம், அல்லாஹ் உன்னை எதிர்நோக்கிறான், நீங்கள் வேணுங்கிறத கேளுங்க, அல்லாஹ் தருவான் அப்படின்னு. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்க. நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கக்கூடிய ஒரு சூறா. ஏன்னா இந்த சூறாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்தோடையும் அல்லாஹ் நம்மோட பேசுகிறான், நிறைய வாக்குறுதிகளை நமக்கு கொடுக்குறான். அதில் மிக முக்கியமானது, நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனையும் நான் தர்றேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த சூறாவை பயன்படுத்தி நம்மோட அத்தனை தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து உங்களோட தேவைகளை குறித்து கேட்பதற்கு முன்பாக வெறும் 4 முறை மட்டும் சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அந்த ரப்பு சத்தியமிட்டிருக்கிறான், அதனால் நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை தேவைகளையும் உங்களுக்கு மறுக்காமல் தருவான். ஏன்னா இந்த ஃபாத்திஹா சூறாவை 4 முறை ஓதுறதின் சிறப்புகள் நிறைய ஹதீஸ்களில் காணப்படுது. ஒரு முறை நபி அவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ஒவ்வொரு நாளும் 4000 திர்ஹம் சதக்கா செய்யாமல் நீங்கள் தூங்கக்கூடாது அப்படின்னு. அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரொம்ப கவலையோடு சொல்கிறாங்களாம், யா ரசூலுல்லாஹ், நான் மாதம் முழுக்க நான் சம்பாதிச்சாலும் 4 திர்ஹத்துக்கு மேலே என்னால் சம்பாதிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நான் தினமும் எப்படி 4000 திர்ஹம் சதக்கா கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டதற்கு ரசூல்லா சொன்னாங்களாம், சூரா ஃபாத்திஹாவை மட்டும் 4 முறை ஓதுங்க, 4000 திர்ஹம் சதக்கா செய்த நன்மையை அல்லாஹ் தருவான் அப்படின்னு.
இன்னும் இதை பற்றி சிறப்பான ஹதீஸ்கள் ஏராளமாக இருக்குது. 4 முறை சூரா ஃபாத்திஹாவை ஓதுறதுக்கு. அதில் இந்த ஒரு ஹதீஸ் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் தான் துஆக்கள் கபூல் ஆகுவதற்கு ஓதக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஏதாவது ஒரு தேவை அப்படின்னா, அவசர தேவைனாலும் சரி, உட்கார்ந்து ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடத்தில் நீங்கள் இந்த சூறாவை 4 முறை ஓதி முடிச்சுக்க முடியும். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே மனப்பாடமாக தெரியக்கூடிய ஒரு சூறா தான். ஒழு செய்துட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து இந்த சூறாவை 4 முறை ஓதிட்டு நீங்கள் எந்த தேவையை அல்லாஹ்விடத்தில் எதிர்நோக்குறீங்களோ, அவங்கக்கிட்ட கேட்கணுமோ அத்தனையும் கேளுங்க. எந்த விதமான கவலைகளுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்குறீங்களோ கேளுங்க. எல்லா பிரச்சனையும் அல்லாஹ் தீர்த்து வைப்பான். இன்னும் உங்களோட அத்தனை வேண்டுதல்களையும் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் மகத்தான திருக்குர்ஆனுடைய தாய் என்று அழைக்கக்கூடிய இந்த சிறந்த ஃபாத்திஹா சூராவை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய நியாமத்துக்களையும் இன்னும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.